அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, பானுப்பிரியாவாக இருந்த ஒரு பெண் பரக்கத் பானுவாக புர்காவை வைத்து ஹிஜாப்பை வைத்து மாறிய ஒரு வீடியோவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கு இஸ்லாமிய பெண்கள் பல பெண்கள் ஹிஜாபை அணிந்து அது நமக்கு பாதுகாப்பு, இதை மார்க்கம் சொல்லி இருக்கிறது என்று சொல்லி இன்றைக்கு அணிந்து எங்கே போனாலும் சரி இஸ்லாமியர்கள். ஆனால் கருப்புங்கிற ஒரு உடையை வச்சுக்கிட்டாங்க. நம்ம நாடுகளில் கருப்பாக இருக்குது, அது அரபு நாடுகள்லையும் கருப்பாக இருக்குது. சில நேரங்கள் சில நாடுகளில் புதுக்கோட்டை போன்ற பட்டுக்கோட்டையெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா துப்பட்டின்பாங்க. ஆக மொத்தத்தில் உடலை மறைக்க வேண்டும். ஆனால் பானுப்பிரியாங்கிற சகோதரி என்னன்னா இதை 6 வருடங்களாக ஆய்வு செய்து இதில் உள்ள நன்மைகளை ஆய்வு செய்து ஒரு ஆடை இந்த அழகான மார்க்கத்தை ஏற்க வைத்திருக்கிறது என்று சொன்னால், இன்றைக்கு இஸ்லாமியர்கள் பாரம்பரியமாக இன்றைக்கு நம்ம பார்க்குறோம், பல பெண்களை நம்ம பார்க்குறோம். காலேஜ் படிக்கக்கூடிய இடங்கள்லையும் சரி, அதே மாதிரி அவங்க பள்ளிக்கூடம் போகிற இடங்கள்லையும் சரி, கல்யாணங்கள்லையும் சரி, எங்கே பார்த்தாலும் புர்காவினுடைய மகத்துவம் தெரியாமல் புர்காவை கலட்டி போட்டு கொண்டு போகக்கூடிய ஒரு காட்சிகளையும் நம்ம இன்னைக்கு பார்க்குறோம். எப்படியான இந்த ரூபினான்னு ஒரு ரூபினா அந்த அக்கா தங்கச்சி ரெண்டு இருக்குல்ல, புர்காவே போடாம புர்கா அதை இன்னைக்கு இன்னும் சொல்ல போனா அந்த பெண்கள் ஒரு யூடியூப் சேனல் வைத்துக்கொண்டு இஸ்லாத்தை கேவலப்படுத்தி கொண்டு அசிங்கப்படுத்தி கொண்டு அப்படி இருக்கக்கூடிய பெண்கள் மத்தியில இந்த பானுப்பிரியாங்கிற சகோதரி இதுதான் எனக்கு பாதுகாப்பு என்று சொல்லி அதை ஆய்வு பண்ணி இன்றைக்கு அதை நடைமுறைப்படுத்தி இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்க. பேரளவு முஸ்லீமா இருக்கிறவங்க இஸ்லாத்தை ஏத்துக்கிறல. அம்மா ஆத்தாவுக்கு இஸ்லாமியர் அம்மா ஆத்தாவுக்கு ஒரு இந்த புள்ள பிறந்திருக்குதே தவிர இஸ்லாத்தை கடைபிடிக்குதானாக்கா கடைபிடிக்கல. ஆனா இங்க பார்த்தோம்னா கடைபிடிச்சு இஸ்லாத்துக்கு மாறி வரக்கூடிய காட்சியை நம்ம பார்க்குறோம். அப்போ அவங்க அதை என்ன செய்யறாங்கன்னாக்க இதில் உள்ள விஷயத்தை உதாரணத்தை சொல்லி உலகிற்கு விளக்கக்கூடிய அளவிற்கு நம்ம வெட்கப்படக்கூடிய அளவிற்கு அவருடைய விளக்கங்கள் இருக்கிறது. நம்ம உள்ள இஸ்லாமிய பெண்கள் இருக்கிறாங்க, அதுலேயும் சில பேர் ரொம்ப டைட்டாக அந்த அங்க அவயங்கள் தெரியக்கூடிய வகையில ஹிஜாப் அணியக்கூடிய வகையிலையும் இருக்கிறாங்க. கரெக்டாக ஹிஜாப் அணியக்கூடிய இஸ்லாமிய பெண்கள் இருக்கிறாங்க. ஆனா இந்த பெண்மணியுமே அதை ஆய்வு பண்ணி இஸ்லாமிய பெண்கள்கிட்ட இதனுடைய விஷயத்தை பத்தி கேட்டு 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 தெரிஞ்சு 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 ஒரு வருஷம் 2 வருஷம் 3 வருஷம் கிடையாது, 6 வருஷம் சும்மா இல்லை. அப்ப 6 வருடங்கள் ஆய்வு செய்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு இன்றைக்கு கடைபிடித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால்,
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் பரக்கத் பானு. பானுப்பிரியாவாக இருந்து தான் இன்றைக்கி நான் பரக்கத் பானுவாக ஆகியிருக்கேன். அது காரணம் இந்த ஹிஜாப் தான். இந்த ஹிஜாபுக்கு அகெயின்ஸ்டாக நிறைய பேர் பேசினாங்க. ஆனால் இந்த ஹிஜாப்பை பற்றி நான் ஆராய்ச்சி பண்ணி இன்றைக்கி இந்த ஹிஜாப்பை போடுறதுக்கு எனக்கு 6 வருஷங்கள் தேவைப்பட்டிருக்கு.
2014 நான் பானுப்பிரியாவாக இருந்தேன். இன்றைக்கி 2022 இன்றைக்கி நான் பரக்கத்து பானுவாக ஆயிருக்கேன். அதுக்கு காரணம் முழுக்க இந்த ஹிஜாப் மட்டும்தான். ஏன்னா இந்த ஹிஜாப்பில் எவ்வளோ ஒரு பாதுகாப்பு இருக்குது, அப்படி என்ன இந்த ஹிஜாப்பில் இருக்குது அப்படின்னு நான் நிறைய ரிசர்ச் பண்ணி, நிறையா ஆராய்ச்சி பண்ணி, இந்த 6 வருஷம் நிறையா புக்ஸ் படித்து, நிறையா பேர், நிறையா முஸ்லீம் பெண்கள்கிட்ட பர்தா போடுற எல்லாருமே பார்த்து, நான் எந்த இடமா இருந்தாலும் பஸ் ஸ்டாண்டு வெளியில் எங்கே பார்த்தாலும் சரி எல்லாருமே கேட்பேன், எதால நீங்கள் இந்த புர்கா போடுறீங்க அப்படிலாம் நான் நிறைய கேட்டிருக்கேன். நிறையா கேட்டு நிறையா விஷயங்களை தெரிஞ்சு இன்றைக்கி நான் இந்த ஹிஜாப்பை நான் அணியிறதுக்கு எனக்கு 6 வருஷம் தேவைப்பட்டிருக்கு. 6 வருஷத்துக்கு அப்புறம் இன்னைக்கு நான் பர்கத் பானுவாக இருக்கேன், பாதுகாப்பாகவும் நான் இருக்கேன். எந்த ஒரு கெட்ட ஆண்களோட பார்வையில இருந்தும் நான் இன்னைக்கு பாதுகாப்பாக இருக்கேன். ஹிஜாப் அணியக்கூடிய எல்லா பெண்களுமே பாதுகாப்பாக தான் இருப்பாங்க, இருக்காங்க. இது வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன். இப்போது ஒரு சாக்லேட் பேப்பரே எடுத்துக்கோங்களேன். சாக்லேட்டை ஒன்று ஓப்பன் பண்ணி கீழே ஒன்று போடுங்க, இன்னொன்று அப்படியே போடுங்க. உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதில் எதில் போய் எறும்பு மேயும் அப்படின்றத உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, உங்களுக்கே தெரியும். அது மாதிரி தான் இந்த ஹிஜாப்பும். ஒரு பொண்ணு புடவை கட்டிட்டு ரோட்டில் நடக்கிறா அப்படின்னா அந்த பெண்ணை கெட்ட ஆண்கள் எப்படி பார்ப்பாங்க, ஒரு பொண்ணு ஃபர்தா போட்டு நடக்கும்போது அந்த பொண்ணு ஆண்கள் எப்படி பார்க்குறாங்க அப்படின்றதும் உங்களுக்கு நாங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாமே தெரிஞ்சிருந்தோம் ஏன் வந்து இந்த ஹிஜாப்புக்கு அகைன்ஸ்டாக சில பேர் வந்து பேசுகிறாங்கன்னு தெரியல. ஆனால் அந்த ஹிஜாப் வந்து ஒரு நாள் கூட எங்களுக்கு அடிமைத்தனமே ஃபஸ்ட்டு கிடையாது. இதில் நாங்கள் அவ்வளோ ஒரு சுதந்திரமாகவும் அவ்வளோ ஒரு சந்தோஷமாகவும் அவ்வளோ ஒரு பாதுகாப்பாகவும் நாங்கள் அந்த ரோட்டுக்கு கடையில் போயிட்டு ஒரு ஜாமான் வாங்கி நாங்கள் வீட்டுக்கு வரோம் அப்படின்னா நாங்கள் எங்களோட பாதுகாப்பு இந்த ஹிஜாப்னால தான் நாங்கள் அவ்வளோ ஒரு பாதுகாப்பாக இருக்கோம். இந்த ஹிஜாப்பை பற்றி நான் அறிஞ்சு தெரிஞ்சு இன்றைக்கி நான் சந்தோஷமாக இந்த ஹிஜாப்பை நான் போட்டுட்டு வெளியில் கடைக்கு போய் ஒரு பொருளை வாங்கிட்டு வீடு திரும்பும்போது அவ்வளோ ஒரு பாதுகாப்பாக நாங்கள் வந்து வந்துட்டுருக்கோம்.
அல்ஹம்துலில்லாஹ். பாருங்கள், வகுற்று பகுதியை காட்டுவதுதான் ஆடை சுதந்திரம், தொடையை காட்டி குட்டை பாவாடை அணிவதுதான் ஆடை சுதந்திரம், அரைகுறை ஆடை அணிவதுதான் ஆடை சுதந்திரம், அந்நிய ஆண்களுக்கு தங்களது அங்க அவயங்களை காட்டுவதுதான் ஆடை சுதந்திரம் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய சமூகங்களுக்கு மத்தியில் ஏன் சில இஸ்லாமிய பெண்கள் கூட இதை சரிவர முறைவர கடைபிடிக்காத சூழலில் கண்டவர்களின் காம பார்வைக்கு தங்களது உடலை காட்டக்கூடாது, தன்னை மனம் கொண்டவனுக்கு மாத்திரமே தனது அழகை காட்ட வேண்டும் என்பதை உடலை தனது அழகை வெளியே அந்நிய ஆண்களிடத்திலே மறைத்து கொள்வதுதான் சுதந்திரம் என்பதை உணர்ந்திருக்கிறார். அல்ஹம்துலில்லாஹ்.
ஒவ்வொரு இஸ்லாமிய பெண்களும் இந்த உதாரணத்தின் மூலமாக இன்னும் நம்ம மார்க்கத்தில் பிடிப்பாக இருக்கணும். டைட்டாக புர்கா போடக்கூடியவங்க இதை என்ன செய்யணும் அப்படின்னாக்கா சரியாக முறையாக இந்த ஹிஜாப்பை அணிந்து செல்ல வேண்டும். ஏன்னா அந்நிய ஆண்களுடைய அந்த காம பார்வையிலிருந்து, எல்லா ஆண்களையும் சொல்லலை, காம பார்வையிலிருந்து நம்மை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் நமக்கு உண்மையான கேடயம், உண்மையான கவசம்
இந்த ஹிஜாப் தான். ஏன்னா அல்லாஹ்வே என்ன சொல்றான் அப்படின்னா, திருமறை குரான்ல குல்லில் மூமினாத்தி, மூமினான பெண்களுக்கு சொல்லுங்கள்னு அல்லாஹ் சொல்றான். இந்த ஹிஜாப்புங்கிறது வந்து ஒரு மூமினான பெண் கடைபிடிக்க வேண்டிய ஒன்று. அதுல அல்லாஹ் சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அவர்கள் தொல்லைப்படுத்தப்படாமல் இருப்பதற்கு தான் இது வந்து ரொம்ப சிறந்தது. தொல்லை இன்னைக்கு பாருங்க, அந்த பெண்மணி பாருங்களேன், அவங்க அப்படியே அந்த வாக்குமூலத்தை கொடுக்குறாங்க. நான் வந்து தொல்லைப்படுத்தப்படாமல் இருக்கிறதுக்கு எனக்கு இந்த ஹிஜாப் வந்து ரொம்ப பாதுகாப்பாக இருக்குது. அப்போ கண்டிப்பாக இது இறைவனுடைய மார்க்கம் தான். இப்போ இறைவனுடைய சட்டம் தான் கரெக்டாக இருக்கும். அப்போ கண்டிப்பாக இந்த மார்க்கம் இறைவனுடைய மார்க்கமாக தானே இருக்கும், சரியான சட்டமாக இருந்தா என்று சொல்லி இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறார்கள். இது வந்து இந்த வீடியோ வந்து வைரலாக பல வருடங்களாக ஆயிருச்சு. பட் இருந்தாலும் வந்து இன்றைய காலகட்டத்தில் இந்த மாதிரியான விஷயங்களை அடிக்கடி நம்முடைய இஸ்லாமிய சமூகத்திட்ட போய் நம்ம சேர்த்தால் மாத்திரம்தான் அவர், ஏன்னா எறும்பு ஊற ஊறத்தான் கல்லும் தேயும். அந்த மாதிரி நம்ம மார்க்கத்தை எடுத்து சொல்ல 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 சொல்லத்தான் அவங்களுடைய மனசு இன்னும் பிடிப்பாகும், இன்னும் இஸ்லாத்தின் பால் ஈர்ப்பாகும் என்ற அடிப்படையில் தான் இந்த செய்தியை நாம் மக்களுக்கு சொல்கிறோம். இதை கடைபிடித்து சரியான மூமின்களாக வாழக்கூடிய மக்களாக உங்களையும் நம்மையும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஆக்கி அருள்வானாக என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சிந்திக்கும் மக்களே, சிகரம் தொட ஓர் சிறந்த வாய்ப்பு. சிங்கப்பூர், துபாய், மலேசியா நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் முப்பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்கள் நன்கு இயங்கிக் கொண்டிருக்கும் சூப்பர் மார்க்கெட், ஜுவல்லர்ஸ், பிரிசி ஸ்டோன் வாங்குவதற்கும் விற்பதற்கும் நன்கு இயங்கிக் கொண்டிருக்கும் நிறுவனம் இதோ. உடனடி தொடர்பிற்கு.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.